அலகம்தில்லா ரபில் ஆலமீன் அன்பான சகோதரர்களே முகரம் மாசம் அந்த மாதம் வந்துவிட்டால் ஆசுரா என்று சொல்லக்கூடிய நோன்பை நாம் நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம் இதனுடைய வரலாறு நமக்கு நன்றாக தெரியும் நபி மூசா அலி இஸ்லாம் அவர்கள் அவங்க புரோனுடைய தீங்கிலிருந்து கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஒரு நாளாக இருக்கிறது அப்போ என்ன செய்வாங்கன்னா பிறை பத்துல தான் நபிகள் நாயகம் செல்லல்லா உடைய செல்லம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள் அப்ப யூதர்கள் கிறித்துவர்கள் அவங்களும் அதே காலகட்டத்தில் வைக்கிறதுனால யூதர்களுக்கு மாறு செய்யணும் கிறித்துவர்களுக்கு மாறு செய்யணுங்கிற அடிப்படையில் நபிகள் நாயகம் செல்லல்லா உடைய செல்லம் அவர்கள் நமக்கு அடுத்து ஒன்பதுலையும் நோன்பு வைக்க சொல்லி நமக்கு சொன்ன காரணத்தினால பிறை ஒன்பது பத்து இந்த ரெண்டு நாட்கள்ல நம்ம முகர மாசத்துல நோன்பு வைக்கிறோம் இதனுடைய அடிப்படை என்ன இந்த நோன்பு என்பது அவர்கள் அவங்க அவங்களுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட்ட ஒரு நாளினுடைய நன்றிக்காக அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும்ல அதுல நம்ம நோன்பு என்பது அது ஒரு வடிவம் நன்றியினுடைய ஒரு வடிவம் இப்போ வரக்கூடிய செவ்வாய் புதன் அதாவது பதினாறு பதினேழு இந்த ரெண்டு நாள் தான் நமக்கு அதுக்குரிய நாட்களாக இருக்கிறது அந்த நாட்கள்ல நம்ம நோன்பு வைக்க வேண்டும் இயன்ற சுண்ணத்து தான் அது அப்படியான ஒரு கடமையை செய்யக்கூடிய நன்மக்களாக நம்ம இருக்கணும் இதுல வந்து அல்லாவுடைய தூதர் நமக்கு சொன்னது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அல்லாவுடைய தூதர் நமக்கு சொல்லி நம்ம பாவங்களை மன்னிக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் சொல்லி ஒரு மூமின் காத்துக்கிட்டே இருக்கணும் அப்ப இப்ப ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பொதுவாகவே அல்லா கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு கெஞ்சி இப்படி கேட்டுக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கும் அது ஒரு வகை ஆனா மார்க்க அடிப்படையில் ஒரு கற்றுத்தரக்கூடிய ஒரு முறை என்ன நீங்கள் இது போன்ற உபரியான நோன்புகள் வைக்கக்கூடிய நேரத்தில் ஒரு வருஷத்தில் செய்யக்கூடிய பாவங்கள் அல்லாத நாடினால் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் அந்த அடிப்படையில் தான் இந்த நோன்பு என்பது வைக்கப்படுகிறது ஆனா என்ன செய்யறாங்கன்னா சிலர் ரொம்ப அரிதாக இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு அடையாளத்தை பயன்படுத்தி கொண்டு ரொம்ப சிலர் என்ன செய்றாங்கன்னா உசைன் ரயில் அவர்கள் அவங்க கொல்லப்பட்ட தினம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மார்புகளை அடிப்பது கருப்பு சட்டை போடுவது கத்தியை வைத்து கிழிப்பது அதே போல வந்து இஸ்லாமிய நிகழ்ச்சின்னு சொன்னா இந்த தூர்தர்ஷன் சொல்லக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள்ல கூட என்ன செய்வாங்கன்னா மார்புல அடிக்கிற மாதிரிலாம் காமிச்சு இஸ்லாமிய நிகழ்ச்சி மாதிரி அதை காட்டுவாங்க இதுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது துக்க விஷயத்தை அனுசரிக்கணும் கடைபிடிக்கணும்னு சொன்னா அத நம்ம உடம்ப உடம்பு அடிக்கிறது கிழிக்கிறது ரத்தத்தை வரவைக்கிறது சட்டையை கிளிக்கிறது கருப்பு சட்டை போடுறது இதெல்லாம் சொல்லி யார் அதுக்கு இஸ்லாமிய மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம் இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்போ ஒரு துக்கம் என்பது ஒரு ஆள் இறந்து விட்டார் நம்முடைய தகப்பனார் இறந்துட்டாங்கன்னு சொன்னா மூன்று நாள் துக்கம் அனுசரிச்சு கொள்ளலாம் அந்த துக்கம் என்ன ஒப்பாரி வைக்கிறதா நீங்க போயிட்டீங்களே அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறதா சட்டையை கிழிக்கிறதா கிடையாது நபிகள் நாயகம் செல்லா முறை அவர்கள் சொல்றாங்க யார் கண்ணத்தை அடிக்கிறாரோ சட்டையை கிழித்துக் கொள்கிறார்களோ அவர்கள் ஜாக்கிரதா காலத்தில் அந்த அறியாமை கால பழக்கங்களை பின்பற்றுகிறார்கள் எச்சரிக்கிறாங்க அப்ப இது வந்து ஒரு சட்டையை கிழிக்கிறது அடிச்சுக்கிடுறது ஒப்பாரி வைக்கிறது ஒப்பாரி வைக்கிறது என்பது யாருடைய நடைமுறை ஒரு முஸ்லிமுடைய நடைமுறையாது அது அப்ப ஒப்பாரி இந்த அடிச்சுக்கிடுறதுங்கிறது ஒப்பாத என்னுடைய தன்மை தானே கருப்பு சட்டை என்பது துக்கத்தின் அடையாளம் யார் சொன்னா முஸ்லிம்கள் கூட பெண்கள் வந்து கருப்பு பரதா போடுறாங்க கருப்பு பரதா போடணுங்கிற அவசியம் இல்ல அதுதான் அவசியம் பரதா என்பது நம்முடைய உடலை மறைப்பதற்கான ஒரு ஆடை அது ஒரு கருப்பா போட்டுக்கிறாங்க அப்ப துக்கத்தினுடைய அடையாளமா அது அப்ப துக்கத்தினுடைய அடையாளமாக கருப்பு ஆடை போடுவது அல்லாத திருமறை குரானில் என்ன சொல்லுகிறான் லேசான அச்சத்தாலும் பசியாலும் மக்கள் செல்வத்தையும் உயிர் செல்வத்தையும் சேதப்படுத்தி நாம் சோதிப்போம் யார் சகித்துக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு நெச்செய்தி சொல்லுங்கங்கிறான் அல்லாஹ் அப்போ ஹுசைன் லலீலா உணவர்கள் இழக்கப்பட்டாங்கன்னு சொன்னால் அதுல உங்களுடைய நிலை என்ன முஸ்லிமுடைய நிலை என்ன கொல்லப்பட்டிருந்தால் அதில் அவனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தால் அது ஒரு வழியை நமக்கு தந்திருந்தால் அல்லாஹ் உப்பாவது நம்ம சகிச்சிக்கிறது தானே அல்லது இனே இதா அசாமத்துக்கும் அவர்களுக்கு ஒரு முஸ்லீமை தேர்ப்பட்டு விட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க காலு இந்நாலி இல்லாயி நாங்கள் அல்லாவக்குரியவர்கள் அல்லாவது திரும்ப செல்லக்கூடியவர்கள் என்று சொல்லுவார்கள் குரான் சொல்லுகிறது ஒரு முசிமத் ஒரு தீங்கை ஏற்பட்டு விட்டால் அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் நாங்களே போகக்கூடிய அவள் தானப்பா நாங்களே அல்லாவை சந்திக்கக்கூடியவர்கள் தானே அப்படிதான் அவங்களுடைய பேச்சு இருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லுகிறான் அப்ப இதற்கு மாற்றமாக இந்த முகர மாசம் வந்துவிட்டால் தவறான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்ப இதெல்லாம் நம்ம வந்து எதிர் பிரச்சாரங்களின் மூலமாக மக்களிடத்தில் வீரியமாக எடுத்து சொல்லணும் அதற்கான கடமை இருக்கிறது மார்க்கத்தை கடைசி வரை நிலைநாட்டக்கூடிய பொறுப்பு என்பது நமக்கு இருக்கிறது மார்க்கத்தின் பெயரால் செய்யக்கூடிய அநாகுகம் அநாச்சாரங்கள் இதெல்லாம் தடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் ஒரு மூவியன்களுக்கு இருக்கிறது இதெல்லாம் எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் அலகம் திலார் ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலை இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்